பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய குதிங்கால் வலி. இந்த குதிங்கால் வலி பெண்களை அதிகமாக பாதிக்குதுன்னே சொல்லலாம். அதுவும் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா இந்த பாதிப்போட அளவு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த குதிங்கால் வலி எதனால் வந்து உண்டாகுது, இதை எப்படியெல்லாம் வந்து நம்ம சரி மூட்டு வலி அப்படிங்கிறது காமனான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த குதிங்கால் வலி அப்படிங்கிறது ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து உண்டாகுது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்க்குறது நம்மளுடைய குதிங்கால் எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளான்டார் ஃபேசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இந்த பிளான்டார் ஃபேசியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில் பெண்களுடைய ஆரோக்கியம் குறித்து நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய குதிங்கால் வலி. இந்த குதிங்கால் வலி பெண்களை அதிகமாக பாதிக்குதுன்னே சொல்லலாம். அதுவும் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா இந்த பாதிப்போட அளவு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த குதிங்கால் வலி எதனால் வந்து உண்டாகுது, இதை எப்படியெல்லாம் வந்து நம்ம சரி செய்யலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மூட்டு வலி அப்படிங்கிறது காமனான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த குதிங்கால் வலி அப்படிங்கிறது ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து உண்டாகுது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்க்குறது நம்மளுடைய குதிங்கால் எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளான்டார் ஃபேசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இந்த பிளான்டார் ஃபேசியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய குதிங்கால் எலும்பையும் நம்மளுடைய கால் விரல்களையும் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு திக்கான ரப்பர் பேண்ட் மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இந்த இடத்துல வந்து தொடர்ந்து அழுத்தம் உண்டாகும் போது அங்கே ஒரு வீக்கம் வந்து உண்டாகும். ஸோ அந்த வீக்கத்தை தான் வந்து நம்ம பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இல்லைன்னா குதிங்கால் வாதம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஏன் அழுத்தம் வந்து அங்கே உண்டாகுது அப்படின்னா நமக்கு உடல் எடை அதிகமாக இருக்கிறனால தொடர்ந்து அங்கே வந்து அழுத்தம் வந்து உண்டாகலாம். ஸோ இல்லை அப்படின்னா நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தசைகளுமே வந்து பலகீனமாக இருக்கும். அதனால் நம்மளுடைய மொத்த உடல் எடையுமே நம்மளுடைய குதிங்கால் தான் வந்து தாங்கும். ஸோ அதனாலேயும் வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து அதிகப்படியான அழுத்தம் வந்து உண்டாகலாம். இல்லை நமக்கு இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய காலில் இருக்கக்கூடிய தசைகளும் அதே மாதிரி நரம்பும் ரத்த ஓட்டம் வந்து பலகீனமாக இருக்கும். ஸோ இதனாலேயும் நமக்கு குதிங்காலில் அதிகப்படியான அழுத்தம் கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ இதனால் வந்து நமக்கு அந்த பிளான்டார் ஃபேசியாவில் வந்து நல்ல ஒரு அழுத்தம் வந்து உண்டாகி இன்ஃப்ளமேஷன் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி அழுத்தம் உண்டாகும் பொழுது நமக்கு உட்கார்ந்து எந்திரிக்கும் போது அந்த குதிங்காலில் ஒரு அசௌகரியம் தெரியும். இதுதான் ஆரம்ப கட்டத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ தொடர்ந்து இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது அந்த குதிங்காலிருந்து வரக்கூடிய அந்த பிளான்டார் ஃபேசியா அப்படிங்கிறது வந்து விடுபட்டுரும். அதாவது வந்து அது வந்து அந்த எலும்போட இணைப்புலேருந்து கொஞ்சமாக விடுபட ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல நம்ம உடல் வந்து நிறைய கால்சியமை வந்து டெபாசிட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி டெபாசிட் பண்ணும் பொழுது தான் நமக்கு அந்த கால்கேனியல் ஸ்பர் அப்படிங்கிற ஒரு நிலை, அதாவது எலும்பு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து அது எலும்பு வளர்ச்சி கிடையாது. ஸோ தொடர்ந்து அங்கே வந்து ஒரு அழுத்தம் உண்டாகி அங்கே வீக்கம் உண்டாகும் பொழுது மீண்டும் நம்ம அதே மாதிரியான ஒரு வாழ்வியல் முறையை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிளான்டார் ஃபேசியா அப்படிங்கிறது அந்த கால்கேனியம் பகுதியிலேருந்து கிளிய ஆரம்பிக்கும், அதாவது வந்து விடுபட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் தான் வந்து அங்கே கால்சியம் டெபாசிட் ஆகி நமக்கு எலும்பு வளர்ச்சி மாதிரி எக்ஸ்ரேல வந்து தெரியும். இது ஆரம்ப கட்டத்தில் அங்கே உண்டாகக்கூடிய அழுத்தம் தான் முக்கியமான காரணம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே வந்து நல்ல ஒரு அழுத்தம் இன்னும் அதிகமாகிடும். ஸோ இப்போது உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது மட்டும் இல்லாமல் எல்லா நேரத்துலையுமே வந்து அந்த குதிங்காலில் ஒரு நல்ல வலி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குதிங்காலில் நல்ல ஒரு வலி இருக்கும். ஸோ உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். சில பேர் நைட்டில் தூங்கும் போதெல்லாம் வலி இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போன ஒரு நிலை. ஸோ இந்த ஒரு குதிங்கால் வலியில் வந்து அதாவது பிளான்டார் ஃபேசியா அதனால் வரக்கூடிய கால்கேனியல் ஸ்பர். ஸோ இந்த நிலையில் எங்கே வலி இருக்கும் அப்படின்னா நம்ம குதிங்காலோட அடிப்பகுதியில் நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது வந்து வலி இருக்கும். அதே மாதிரி உட்காந்துட்டு எழுந்திருக்கும் போது நல்ல ஒரு சிரமம் இருக்கும். காலை வந்து தரையில் ஊன்றதே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த பிளான்டார் ஃபேசியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அறிகுறி. சில பேருக்கு கால் வீக்கமாக கூட வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் ரொம்ப நம்ம வந்து கால் வலியோடு ரொம்ப நேரம் நிற்கிறோம் இல்லை நடக்கிறோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகும். இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய செப்பல்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னா அதனால கூட வந்து இது உருவாகலாம். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குதிங்காலோட மேல் பகுதியில் கொஞ்சம் அந்த குதிங்கால் நரம்பு வரக்கூடிய அந்த இடத்துல அக்கிலிஸ் டென்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த இடத்துல நல்ல வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அங்கே வந்து டெண்டினைட்டிஸ் ஃபார்ம் ஆகிருக்கலாம். அதாவது இந்த அக்கிலிஸ் டெண்டான்கிற இடம் வந்து நம்மளுடைய குதிங்காலோட வந்து இணையும். ஸோ இதை தான் வந்து நம்ம தசை நார் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இங்கே வந்து ஏதாவது ஒரு வீக்கம் இருந்தது இல்லை அங்கே ஏதாவது ஒரு அடிபட்டிருந்தது அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து நம்மளுடைய குதிங்கால் பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய கெண்டைக்கால் தசைகள், இந்த தசைகள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது, தேவையான அளவு நம்ம வந்து தண்ணீர் வந்து எடுத்துக்கல, இல்லை வந்து கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது, இல்லை வைட்டமின் டி குறைபாடு இருக்குது, இல்லை சமீபமாக ஏதாவது ஒரு காய்ச்சலோ இல்லை வந்து உடம்புல இருந்து அதிகப்படியான வந்து நீர் போகிறதுக்கு, அதாவது டயரியா மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை அதிகப்படியான உதிரப்போக்கு இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தும் இருக்காது. அதே சமயம் இதில் வந்து வைட்டமின் டி குறைபாடு, கால்சியம் குறைபாடும் இருக்கிறதுனால நம்மளுடைய கெண்டைக்கால் தசைகள் வந்து ரொம்பவே வந்து ஸ்டிஃப் ஆகிடும், ஒரு கனமாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி கனமாக மாறி இருக்கும் பொழுது நம்ம எழுந்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய குதிங்கால் வரைக்கும் இணைஞ்சிருக்கக்கூடிய அந்த டெண்டான் வந்து நல்லா பிடிச்சு இழுக்கப்படும். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து ஒரு வீக்கம் உண்டாகும். இது நிறைய பெண்கள் சொல்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கு ஒரு பேக் பெயின் இருந்தது, குதிங்காலில் வந்து எனக்கு அடுத்ததாக வலி வந்து உண்டானது, அதே மாதிரி கெண்டைக்காலில் அடிக்கடி வந்து எனக்கு வந்து கிராம்ப் ஆகும், ஸோ அதுக்கப்புறமா இந்த குதிங்கால் வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நமக்கு நீர்ச்சத்து குறைபாடுனாலையும் நம்மளுடைய கால்சியம் குறைபாடுனாலையும் கெண்டைக்கால் தசைகளில் உண்டான ஸ்டிஃப்னஸ் தான் இந்த ஒரு அக்கிலிஸ் டெண்டானுக்கு டெண்டினைட்டிஸ்க்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு குதிங்காலுக்கு மேலே அழுத்தும் போது நல்லா ஒரு வலி இருக்கும். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் எடைக்கும் அவங்களுடைய பாதத்துக்குமான ஒரு அந்த விகிதம் வந்து மாறுதலாக இருக்கும். உடல் எடை அதிகமாக இருக்கும், அவங்களுடைய பாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சின்னதாக வந்து இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க நடக்கும் பொழுதே அடிக்கடி உள்ளே வந்து அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து நடப்பாங்க. அதாவது காலோட உள்பகுதியில் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து நடப்பாங்க. இல்லை ஒரு சிலருக்கு வந்து ஃப்ளாட் ஃபுட் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் காலோட உள்பகுதி வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு உடல் எடை வந்து அதிகமாக அந்த உள்பகுதியில் தான் வந்து போகும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய கால் எலும்புக்கும் நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன எலும்புகள் வந்து இருக்கும். ஸோ குதிங்கால் எலும்புகளுக்கும் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஜவ்வில் வந்து ஒரு வீக்கம் உண்டாகிறதோ இல்லை வந்து அங்கே வரக்கூடிய நரம்புல வந்து ஒரு அழுத்தம் உண்டாகும் பொழுதோ நமக்கு அந்த காலோட உள்பகுதியில் நல்ல ஒரு வலி இருக்கும். இது பெரும்பாலும் ஃப்ளாட் ஃபுட் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி உடல் எடைக்கும் அவங்களுடைய காலுக்கான அந்த ரேஷியோ வந்து சரியான அளவில் இல்லாத பெண்களுக்கு நிறைய பேர் வந்து சொல்கிறது காலோட உள்பகுதியில் நல்ல ஒரு வலி இருக்குது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு நம்ம கால் பகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தாலஸ் எலும்புக்கு மேலே இருக்கக்கூடிய ஜவ்வு வந்து பாதிப்பு உண்டாகிறதுனால வருது. ஸோ உங்களுக்கு குதிங்கால் வலி இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல வலி இருக்குங்கிறத பாருங்கள். முதல்ல எப்படி இது தொடங்குச்சு? ஸோ உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது ஒரு அசௌகரியத்தோடு தொடங்குச்சு, அதுக்கப்புறமா நிற்கும் போதெல்லாம் வலி இருந்தது, எப்போவுமே வந்து இப்போல்லாம் வலி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான்டார் ஃபேசியைட்டிஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குதிங்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில், ஸோ அதாவது உப்பு குற்றின்னு நம்ம சொல்லுவோம், அந்த இடத்துல வந்து அதிகமாக வலி இருக்குன்னா வந்து அக்கிலஸ் டெண்டினைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காலோட உள் பகுதியில் வந்து உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னா டார்சல் டனல் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு குதிங்கால் வலி இருக்குன்னா முதல்ல உடல் எடை அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கான உணவு முறை மாற்றங்கள் வந்து கொண்டு வரது நல்லது. ஏன்னா நீங்கள் இந்த சமயத்தில் வாக்கிங் போகிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். அடுத்ததாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய செப்பலை மைக்ரோ செல்லுலார் ரப்பர் மாதிரி சாஃப்டான செப்பல்ஸாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த செப்பல் வந்து ஒரு ரெண்டு செட்டு வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. வீட்டுக்குள்ளே ஒரு செட்டும் அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகிறதுக்கு ஒரு செட்டும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் இந்த செப்பலை வந்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் தேய்மானம் வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி தேய்மானம் உண்டாச்சு அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அதிகமாக அழுத்தம் கொடுத்து நடக்கிறீங்கிறது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இடுப்பு பகுதியில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை வந்து முழங்கால் பகுதியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது தான் நம்ம அதிகமாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் அதிகமாக அழுத்தம் கொடுத்து நிற்போம். முக்கியமாக குதிங்கால் அதிகமாக அழுத்தம் கொடுத்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளையும் பலப்படுத்தணும், முழங்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய தசைகளையும் பலப்படுத்தணும், கெண்டைக்கால் தசைகளையும் பலப்படுத்தணும். இதற்கான yoga பயிற்சிகளை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ ஏன் குதிங்கால் வலிக்கு இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கேருந்து தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை உருவாகிருக்கு. ஸோ அதை நீங்கள் சரி பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த குதிங்கால் வலியை பெர்மனெண்ட்டாக வந்து நம்ம சரி செஞ்சுக்க முடியும். ஸோ வலி வரும்பொழுது முதல்ல எங்கே வருது அப்படிங்கிறத பார்க்கணும், எதனால் இந்த வலி உண்டாகிறது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு க்ளூ கொடுக்கும். அதே மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வலி இருக்குங்கிறத பொறுத்து அதற்கான காரணமும் வந்து மாற்றம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரியான yoga பயிற்சிகள், அதே மாதிரி maharaja கேப்சூல்ஸ் வந்து எடுத்துக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான குறைபாடுகளால் இந்த குதிங்கால் வலி உண்டாகி இருந்தது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸ் வகையான மருந்துகளை வந்து எடுத்துக்கிறது. இதற்கு நீங்கள் எளிமையான சில பயிற்சி முறைகளையும் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி வந்து நல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணி, அதில் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறது. இன்னொரு ஒரு பாத்திரத்தில் நல்லா கோல்டு வாட்டர் வச்சுட்டு ஸோ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம், அதில் ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த மாதிரி மாறி மாறி வைக்கிறது. இது கூட உள்ளே வந்து நமக்கு அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு maharaja கேப்சூல்ஸ் வந்து எடுத்துக்கிறது. ஸோ வெளிப்பகுதியில் நல்லா maharaja thailam தேய்ச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த ஹாட் வாட்டர்லேயும் அதே மாதிரி கோல்டு வாட்டர்லேயும் மாற்றி மாற்றி வைக்கிறது. இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த குதிங்கால் சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து நிரந்தரமாக வந்து விடுபடலாம். ஏன்னா நிறைய பெண்களை பாதிக்கக்கூடிய இந்த குதிங்கால் வலி, ஸோ ஒரு நாற்பது வயதுக்கு மேலே நிறைய பெண்களை வந்து இது பாதிக்குது. இன்னும் இப்போ எல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கே நிறைய இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுடைய செப்பல்ஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். உடல் எடை அதிகமாக இருந்துச்சுன்னா அதையும் வந்து குறைக்கிறதுக்கான உணவு முறை மாற்றங்களையும் yoga பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், முக்கியமாக தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஹார்மோன்ஸை சரி செய்யக்கூடிய சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இடுப்பு வலியோ முழங்கால் வலியோ இருக்குது அப்படின்னா அந்த தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சி முறைகளையும் சேர்த்து ஃபாலோ பண்ணும்போது இந்த குதிங்கால் வலிகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஸ்ரீவர்மாவினுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. முதல்ல அந்த நோய்க்கான மூல காரணம் என்ன? எல்லா நோய்களுக்கும் ஒரே மாதிரியான சிகிச்சை முறைகள் வந்து கிடையாது.
இந்த குதிங்கால் வலியிலேயே வேறு வேறு வகையான காரணங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த மூல காரணத்தை அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ கண்டுபிடிச்சி அதற்கான முறையான ஒரு உணவு முறை மாற்றங்கள், அதே மாதிரி வந்து வாழ்வியல் முறை மாற்றங்கள், என்னென்னலாம் பயிற்சிகள் வந்து ஃபாலோ பண்ணணும், ஸோ உங்கள் ஹார்மோன்ஸை எப்படி ரெகுலேட் பண்ணணும், ஹார்மோனல் டயட் வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும், இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னலாக maharaja thailam உம் வந்து அப்ளை பண்ணும்போது இந்த குதிங்கால் வலி சம்மந்தமான பிரச்சனைகளிலிருந்து நிரந்தரமாக விடுபடலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம்.
ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.